ஹாய், இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து சீச்சி சமைக்க போகிறோம். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, நல்லா தெரியுதுன்னு பாரு.
ம், தெரியுது.
கொஞ்சம் கிட்ட வந்துடு. ஆல்ரெடி சிக்கனை வந்து நான் கழுவிட்டேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டு ஒருக்கா வந்து கழுவுறோம். நான் போடுற சில்லியை பார்த்தா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நாக்கு ஊறும். என்னடா உருட்டுறான்னு பார்க்குறீங்களா? அப்படிதான் உருட்டவுமே, சும்மாவா? ஓகே, இதை வந்து இப்போ கழுவலாம். வாஷ் பண்ணிவிட்டு நான் போடுறேன். ஓகே. ஓகே, எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வாங்க பார்க்கலாம். பார்க்கலாமா? இதுதான் இருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து வெக்கேஷனுக்கு மட்டும்தான் வருவோம். அதனால நாங்கள் ஒன்றும் வாங்கி வைக்க மாட்டோம். அதுதான் வேறு எதுவும் இல்லை. நம்ம தேடி வந்த ஐட்டம் வந்து இதில் ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் வந்து அதே மாதிரி மூடிடுவோம். நம்ம தேடி வந்த ஐட்டம் வந்து கீழே தான் இருக்குது. இஞ்சி ப்ளஸ் பூண்டு நமக்கு இதுதான் வேணும். வாங்க கிளம்பலாம். அவ்வளோதான் விட்டு.
வெளிச்சமா தெரியுது ரொம்ப.
தண்ணி வேணுமே தொடக்கிறதுக்கு. தெரியுதா?
ம்.
அப்படியே கொஞ்சம் கிட்ட வந்து கொஞ்சம் ஜூம் போ. ம் ம் இப்போ பூண்டு போடுறது வா. இங்க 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 எடு லாவு.
ஐ பையனப்பா வந்துட்டாதான் பார்த்தேனே, இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களே.
இங்க தெரியுதான்னு பார்த்துட்டு லாவண்யா.
தெரிஞ்சுட்டு தான் கரெக்டா.
அரைக்கிறது தெரியுதா?
ஆ, தெரியுது, நல்லாவே தெரியுது கிளியரா.
மாடி அச்சோ, கரண்ட் இல்லை.
கேமரா வேணா.
நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கீங்களாப்பா?
வேற எதுவும் பார்த்துட்டு இருக்கேன்.
தாரத்தை பார்க்குறாருப்பா.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
பாய்.
பார்க்கல. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களாப்பா?
நாங்கள் நேற்று தான் வந்தோம்.
நேற்று காலையில்.
அம்மா வரல, அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. அம்மாவுக்கு வேலை நாள் லீவ் தர மாட்டேன்ட்டாங்க. வந்து
நல்லா இருக்கீங்களாம்மா? இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, வா கிட்ட வா. நம்ம அரைச்சிட்டு வந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து மசாலா கொட்டிக்கிறோம்.
ஆமா.
இந்த மசாலா வந்து சூப்பராக இருக்கும்.
நந்து நல்லா இருக்கிறியா?
இது வந்து எங்கள் ஊரில் மட்டும்தான் இந்த மசாலா கிடைக்கும். ஐயோ, மூக்கு பெண் எரியது.
அப்படியே இந்த இடம்லாம் நாசமான போகிறேன்.
போதும், இந்த மசாலா போதும். ஆ, இங்கே இப்படி கிட்ட வா, கிட்ட வா.
எப்படி இந்த இடத்தெல்லாம் நாசமான போகிறேன்.
அப்போ எங்கே முடிச்சிங்க காட்டுங்க.
நீ போய் கவர் ஆகு. அப்படி புது ரொம்பவா
உப்புலாம் போட வேண்டாம்மா.
ஹாய் பிரான்ஸ், என் பேர் ரித்தீஷ் பாப்பா.
நக்கி பாரு.
தள்ளுற அதே அக்கா. ஹாவ்லண்ட் இந்த எப்படி இருக்க?
இங்கே வா, கிட்ட வா. அதிகப்படியான கலர்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு சாதாரண ஒரு ஹோம் மேக்கடு மசாலா சூப்பராக இருக்கும் இந்த மசாலா.
அக்கா என்னையும் எடுக்க சொல்லுக்கா.
சரி போட்டுக்க. இது வந்து எங்கள் மம்மி அரைச்சி வச்ச கரம் மசாலா. போதும் போதும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
அக்கா என்னையும் எடுக்க சொல்லுக்கா.
அது வந்து கமெண்ட்டே பண்ணுவீங்க, சூப்பராக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் திட்டவும் செய்வீங்க, என்ன மசாலான்னே சொல்லுவாங்க. இது வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு ரெசிபி வந்து போடுறேன்.
அம்மு தெரியுது.
நீங்கள் கேட்டிங்கன்னா போடுறதுன்னா போட மாட்டேன். ஓகே, இப்போ வந்து மசாலா
சூப்பர்.
அக்கா என்னையும் காட்ட சொல்லுக்கா.
ரெடி பண்ணியாச்சு, கிண்டி வச்சாச்சு.
என்ன வாயில?
இனி வந்து இது ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம்.
ஆஹா சோக்காய்.
பொரிச்சு எடுத்துட்டு அதை வந்து வீடியோ போடுறோம் பாருங்க. அவ்வளோதான். இப்போ மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இங்க வா, கிட்ட வந்துரு.
அவங்க மூஞ்சி தெரிய மாட்டேங்குதே.
இங்க வா, கிட்ட வா. ஓகே.